ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப உயிர்த்தெழுந்த நாமத்தினாலே அற்புதமான சுவிசேஷ பயணத்திற்கு உங்கள் அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். பரிசுத்த வேதாகமத்திலிருந்து ஒரு ஆழ்ந்த ஒரு செய்தியை கேட்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். தாகம் தண்ணீரை தேடியது. ஆமென். தாகம் தண்ணீரை தேடியது. யாத்திராகமம் பதினைந்து இருபத்தி ரெண்டை வாசிக்கும் பொழுது மூன்று நாள் வனாந்திரத்தை தண்ணீர் கிடையாமல் நடந்தார்கள். எவ்வளவு பேரு? ஏறக்குறைய இருபது லட்சம் மக்கள். தண்ணி கிடைக்கல குடிக்க. ஆனா தண்ணீரை தேடி நடந்தவர்கள் யார்? ஏன் தண்ணி கிட்ட கொலை குற்றவாளிகளா அவங்க? இல்லையே, கர்த்தருடைய பிள்ளைகள், கர்த்தர் செய்த நன்மைகளை கண்ணார கண்டவர்கள். ஏங்க அப்புறம் தண்ணி கிடைக்கல? யாத்திராகமம் பதினைந்து ஒண்ணுல இருந்து இருபத்தி ஒன்னு வாசிக்கும் பொழுது குதிரைகளையும் குதிரை வீரனையும் கடலிலே தள்ளினதை கண்டவர்கள், பார்வோனையும் ரதங்களையும் அவன் சேனைகளையும் சமுத்திரத்திலே தள்ளினதை கண்டவர்கள், ஆழி அவர்களை மூடிக்கொண்டதை கண்டவர்கள், கர்த்தரின் நாசியின் சுவாசத்தினால் வெள்ளம் குவியலாய் நின்றதை கண்டவர்கள், ஆழமான ஜலம் நடுக்கடலில் உறைந்து போனதை கண்ணார கண்டவர்கள், சத்துருக்களை பூமி விழுங்கி போட்டதை கண்ணார கண்டவர்கள், சமுத்திரத்தின் நடுவே வெட்டான் தரையிலே நடந்ததை நினைத்து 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 எவ்வளவு துதி ஸ்தோத்திரங்களை ஏறெடுத்திருக்க வேண்டும். ஏறெடுத்தார்கள். எப்பேற்பட்ட துதி ஸ்தோத்திரங்கள் தெரியுமா? பதினைந்து இருபத்தி ஒன்று சொல்லுகிறது, கர்த்தாவே தேவர்களில் உமக்கு ஒப்பானவர் யார்? பரிசுத்தத்தில் மகத்துவம் உள்ளவரும் துதிகளில் பயப்படத்தக்கவரும் அற்புதங்கள் செய்கிறவரும் ஆகிய உமக்கு ஒப்பானவர் யார்? அற்புதமான சாட்சி. வெள்ளம் குவியலாய் நிமிந்து நின்றது. பதினைந்து எட்டு நிமிந்து நின்றதான் வெள்ளம். நடக்குமாங்க? கர்த்தருடைய பரிசுத்த வேதாகமத்தில் என்ன ஒரு சாட்சி பாருங்களேன். இவர்களை போல அற்புத அடையாளங்களை கண்ட மக்கள் வேறு யாரும் இருக்க முடியாதுங்க. ஏன் இவர்களுக்கு தண்ணீர் கிடைக்கவில்லை? தண்ணீரை தேடி தேடி ஓட வேண்டிய அவசியம் என்ன? தண்ணீர் கிடைக்கல இல்லைங்க. இப்ப பாருங்களேன், தண்ணி கிடைச்சிடுச்சு, ஆனா குடிக்க முடியல. ஏன் அப்படி? எப்படியோ ஆண்டவரை கேட்காமலே, ஆண்டவரை தேடாமலே, ஆண்டவர்கிட்ட சொல்லாமலே தண்ணி கிடைச்சிடுச்சு, குடிக்க முடியல, நோ யூஸ். பதினஞ்சு இருபத்தி மூணு யாத்திராகமம். மாராவின் தண்ணீர் கசப்பா இருந்ததுனால குடிக்க அவருக்கு கூடாது இருந்தது. முதல்ல குடிக்க தண்ணி கிடைச்சது, இப்போ தண்ணி இருந்து குடிக்க முடியல. இன்னைக்கு பாதி பேர் வாழ்க்கை அப்படிதாங்க இல்லையா? எல்லாம் இருந்து அனுபவிக்க முடியாது, அனுபவிக்கணுன்ற நேரத்துல அது இருக்காது. அதுக்கு என்ன ஒரு வழி தெரியுங்களா? சொல்யூஷன் ஆண்டவரே வைக்கிறார். எப்படி அது? நீதிமொழிகள் மூன்றாவது அதிகாரம் ஐந்து ஆறு வசனம் சொல்லுகிறது, உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரிடத்தில் நம்பிக்கையாய் இருந்து உன் வழிகளெல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தண்ணி இல்லைன்னு சொன்ன உடனே முறுமுறுக்க தெரிஞ்சு அவங்களுக்கு தேடின அவங்களுக்கு கர்த்தரை தேட முடிஞ்சுதா?
மோசே கிட்ட போய் கதறானே, கத்துறானே, திட்டினானே, ஆனால் கர்த்தரை தேடி வரவில்லையே. ஏன்? அதாங்க அலட்சியம். கொஞ்சம் வசதி வந்தா, வாய்ப்பு வந்தா, கொஞ்சம் உயர்வு வந்தா, பதவி வந்தா, பட்டம் வந்தா உடனே ஆண்டவரை மறந்துடுவாங்க. எல்லாம் என்னோட பெருமை, என்னோட தாளந்து, எனக்கு என்னோட உழைப்புன்னு சொல்லுவாங்க. இல்ல, நெவர். கர்த்தருடைய கிருபை மட்டுமே. நாம் நிர்மூலமாகாதிருப்பது கர்த்தருடைய கிருபை மட்டுமே. நம்மளை வாழ வைப்பது கர்த்தருடைய கிருபை மட்டுமே. இம்மட்டும் ஜீவனை கொடுத்தது கர்த்தருடைய கிருபை மட்டுமே. மனைவி பிள்ளைகளை சபை சமுதாயத்தை கொடுத்து கர்த்தருடைய கிருபை மட்டுமே. ஹல்லேலூயா. அதான் ஆண்டவர் சொல்றாரு, உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் முழு இருதயத்தோடு கர்த்தரில் நம்பிக்கையாயிருந்து உன் வழிகள் எல்லாம், உன் வாழ்நாள் எல்லாம், உன் வேலையிலே, வியாபாரம், தொழிலிலே, குடும்பத்திலே, எல்லாவற்றிலும் அவரை நினைத்துக்கொள். சத்தம் போட்டு ரோட்ல நின்னு கத்தவன் நினைத்துக்கொள். அப்பொழுது அவர் உன் பாதைகளை, உன் வழியை, உன் எதிர்கால வருங்கால வாழ்க்கையை செவைப்படுத்துவார். இந்த நாளிலே உன்னுடைய வேண்டுதல் என்ன, விண்ணப்பம் என்ன, இன்று கர்த்தர் அதை நிறைவேற்ற விரும்புகிறார். கர்த்தரிடத்துல உன்னை ஒப்பு கொடுத்து பார். ஹல்லேலூயா. ஒரு விசை கண்களை மூடுவோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே, அற்புதமான நாளிலே என் வாழ்க்கையிலே இன்னும் இது எனக்கு நடக்கவில்லையே, வியாபாரம் செழிக்கவில்லையே, வேலை வரவில்லையே, குடும்பத்துல இன்னும் மகத்துவமான மங்களமான காரியம் நடக்கவில்லையே என்று அங்கலாய்ப்போடு காத்துக்கொண்ட பிள்ளையோட வாழ்க்கையிலே ஒரு அற்புத அடையாள அபிஷேக ஆசீர்வாத நன்மைகள் நடக்கட்டும் ஆண்டவரே. தடைகளை முறித்து போடுங்கப்பா. உம்முடைய பிள்ளைகளுக்கு சாட்சிகள் எழுதி முடிக்கப்படட்டும் சுவாமி. இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுந்த வல்லமையான நாமத்தினால என் தேவனது செய்யும்படியாய் உம்முடைய திருப்பாதங்களிலே தாழ்மையாய் தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Praise the Lord.